ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே நடந்த இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் அவுட் ஆனதுக்கப்புறம் ரொம்பவே டென்ஷனாக இருந்த virat kohli அவர்களை அழைத்து தற்போது rohit sharma அவர்கள் அருகில் உட்கார வச்சு பேசியிருக்கக்கூடிய தகவல் தான் தற்போது அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். தற்போது இந்தியா மற்றும் இங்கிலாந்து இந்த இரண்டு அணிகளுக்கிடையே மூன்று போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர் நடந்து கொண்டிருக்கு. ஏற்கனவே நடந்த முதல் இரண்டு ஒரு நாள் போட்டியிலையும் இந்திய அணி வெற்றி பெற்றிருந்தாங்க. முதல் ஒரு நாள் போட்டியில் காயம் காரணத்தினால விலகி இருந்த virat kohli இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் களமிறங்கினாங்க. சொற்ப ரன்களில் ஆட்டம் இழந்துட்டாங்க. இந்த நிலைமையில இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் ஒரு அதிரடியான சதத்தை விளாசி ஒரு சூப்பரான ஃபார்முக்கு வந்த rohit sharma அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது சாம்பியன்ஸ் டிராபிக்கு ஒரு நல்ல ஃபார்மோடு ரெடி ஆகிட்டாங்க அப்படின்னு இந்திய ரசிகர்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டாங்க. ஆனால் virat kohli அவர்களுடைய தொடர்ச்சியான மோசமான ஃபார்ம் தான் அனைவருக்கும் கவலையை ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த நிலைமையில மூன்றாவது ஒரு நாள் போட்டியில் தற்போது துவக்க ஆட்டக்காரராக களமிறங்கின rohit sharma ஒரு ரன்னில் ஆட்டம் இழக்க சுப்மன் கில்லோடு களமிறங்கின virat kohli அவர்கள் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து விளையாண்டாங்க. ஐம்பத்தி ஐந்து பந்துகளில் ஏழு பவுண்டரி ஒரு சிக்ஸரோடு ஐம்பத்தி இரண்டு ரன்களை வந்து குவிச்சிருந்தாங்க. அதற்கு பிறகு அடில் ரஷீத் அவர்களுடைய பந்து வீச்சில் இவங்க விக்கெட் கீப்பர் பில் சால்ட்டிடம் கேட்ச் கொடுத்து அவுட் ஆகிட்டாங்க. இதனால் நீண்ட நாளுக்கு பிறகு ஒரு நல்ல ஃப்ளோவில் விளையாடி கொண்டு இருந்த virat kohli தன்னுடைய விக்கெட் இழந்ததுக்கப்புறம் ரொம்பவே விரக்தியில் பார்த்தீங்கன்னா அவங்க பெவிலியனில் அங்கும் இங்குமா நடந்து கொண்டு கொஞ்சம் கோவத்தோடு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த கேப்டன் rohit sharma அவங்கள உடனே அருகில் அழைச்சி உட்கார வச்சு, நீ வந்து தற்போது ஒரு நல்ல ஃப்ளோவுக்கு திரும்பி வந்துட்டீங்க, ஆரம்பத்திலே என்னுடைய விக்கெட்டை இழந்ததுக்கப்புறம் கில் கூட சேர்ந்து ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப்பை வந்து பில்ட் பண்ணிங்க, உங்களுடைய விக்கெட்டும் அந்த சமயத்தில் இழந்திருந்தால் அது பெரிய ஒரு ப்ரெஷரை வந்து ஏற்படுத்தியிருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு சூப்பரான ஒரு நாக்கை வந்து விளையாடிருக்கீங்க, பாலையும் அதிகமாக டாட் பண்ணாமல் அந்த சமயத்தில் இருந்து அணியை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து தான் அவங்களுடைய விக்கெட்டை இழந்திருக்கீங்க. சாம்பியன்ஸ் டிராபி போன்ற மிக முக்கியமான தொடருக்கு முன்பு உங்களுடைய இது மாதிரியான ஒரு இன்னிங்ஸ் அணிக்கு ரொம்பவே முக்கியம். இதுதான் உங்களுடைய ஒரு வேலையாகவும் அணியில் வந்து இருக்க போகுது. சாம்பியன்ஸ் டிராபி தொடரையும் இதே போன்ற ப்ரெஷரான சுச்சுவேஷனில் நீங்கள் அமைதியாக காமாக விளையாண்டு கொடுத்தாலே போதும் அப்படின்னு அவங்கள சமாதானப்படுத்திருக்காங்க rohit sharma. இது தொடர்பான வீடியோ மற்றும் புகைப்படங்கள் தான் பார்த்தீங்கன்னா தற்போது சமூக வலைத்தளங்களில் தற்போது ட்ரெண்டாகி கொண்டிருக்கு. கேப்டன் rohit sharma அவர்களை கேப்டன் பதவிக்கு தகுதி கிடையாது அப்படின்னு பல பேர் விமர்சனம் செய்து கொண்டிருந்த நிலைமையில அவங்க பார்த்தீங்கன்னா தற்போது பேட்டிங்லையும் நல்ல ஃபார்முக்கு திரும்பி தற்போது ஒரு நல்ல தலைவனாகவும் virat kohli அவர்களுக்கு நல்ல அறிவுரையும் கொடுத்து அவங்களை என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு முன்பாக தற்போது rohit sharma, virat kohli இவங்க இரண்டு பேருமே ஒரு நல்ல ஃபார்முக்கு தற்போது திரும்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது தற்போது இளம் வீரரான சுப்மன் கில்லும் பார்த்தீங்கன்னா தற்போது நல்ல ஒரு கன்சிஸ்டன்டான பர்ஃபார்மன்ஸை கொடுப்பது தற்போது இந்திய ரசிகர்களுக்கு பெரிய ஒரு நிம்மதியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இருந்தாலும் இந்தியாவுடைய பவுலிங் யூனிட் தான் கொஞ்சம் வீக்காக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். காயம் காரணத்தினால பும்ரா தற்போது சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இருந்து முழுமையாக தற்போது விலகி இருக்காங்க. அவருக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா தற்போது அணியில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. அதே போல் jaiswal அவர்களுக்கு பதிலாக தற்போது வருண் சக்கரவர்த்தி அவர்கள் சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்திய அணியில் இணைச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.